அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு, வியாழக்கிழமை அன்று தேய்பிறை அஷ்டமி மாலை ஆறு மணிக்கு மேலே உங்களுடைய பூஜையில் இந்த தீபம் ஏற்றுங்க. செல்வம் செழிப்பாக இருக்கும். இந்த தீபம் எப்படி ஏற்ற வேண்டும் அப்படின்னு, கொஞ்சம் மஞ்சள் தூள் தேவைப்படும். அடுத்து ஒரு வெற்றிலையோ அல்லது நீங்கள் ஏதாவது ஒரு இலை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். வாழை இலை கூட நீங்கள் எடுத்துக்கலாம், அல்லது நீங்கள் அரச இலை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இலைகள் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. வெற்றிலை எடுத்துக்கொள்வது ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஒரே ஒரு வெற்றிலை போதும். அந்த வெற்றிலையில் நீங்கள் என்ன பண்ண வேண்டும் அப்படின்னா, உங்களுடைய பூஜை அறையில் பொதுவாகவே நீங்கள் பூஜை அறையில் இந்த தீபம் ஏற்றணும். உங்களுடைய பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா ஒரு தாம்பலத்தட்டு வச்சுக்கோங்க. அதற்கு மேலே வெற்றிலை வச்சுக்கோங்க. அந்த வெற்றிலையில் கொஞ்சம் மஞ்சள் தூள் கலந்துக்கோங்க. அது எந்த மஞ்சள் வேண்டுமானாலும் இருக்கலாம். கஸ்தூரி மஞ்சளாக இருக்கலாம் அல்லது வெர்லி மஞ்சள் பவுடர் இருக்கலாம். நீங்கள் அந்த வெற்றிலைக்கு மேலே வந்து நீங்கள் மஞ்சளை வந்து போட்டுக்கோங்க. கொஞ்சமாக அந்த அந்த பரப்புனா போதும். அதற்கு மேலே ஒரு அகல் விளக்கு வைத்து நெய் விட்டோ அல்லது நல்லெண்ணெய் விட்டோ நீங்கள் தீபம் ஏற்றி வைத்துட்டு, கொண்டக்கடலை இருக்குது பார்த்தீங்களா, கொண்டக்கடலை பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு போல் எடுத்துட்டு அந்த வெற்றிலையை சுற்றி நீங்கள் போட்டுக்கோங்க. ஒரு கொஞ்சமாக இருந்தால் போ போதும். அதாவது ஒரு ஒன்பது கொண்டக்கடலை நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா பதினொன்று, இருபத்தொன்று இந்த மாதிரி எண்ணிக்கையில் கொண்டக்கடலை, அதாவது கருப்பு சுண்டல் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த கொண்டக்கடலையை எடுத்து அந்த வெற்றிலை சுற்றி அந்த விளக்கு சுற்றி நீங்கள் டெக்கரேஷன் பண்ணிக்கோங்க. தீபம் ஏற்றி வைத்த பிறகு நீங்கள் நெய்வேத்தியமாக பாலோ தேனோ அல்லது உங்களால் என்ன முடியுதோ கல்கண்டு கூட வைத்து வழிபாடு செய்து கொள்ளலாம். மஞ்சள் நிற பூக்கள் பயன்படுத்துங்க. சாமந்தி பூ பயன்படுத்துவது ரொம்ப நல்லது. அல்லது மஞ்சள் கலரில் செம்பருத்தி பூ கிடைத்தது அப்படின்னா அதுவும் ரொம்ப நல்லது. இந்த தீபம் நீங்கள் ஏற்றுவதனால உங்களுக்கு என்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னா, குரு பார்வை கிடைக்கும். உங்களுக்கு வந்து பண கஷ்டம் இருக்கின்றன, இந்த தீபம் ஏற்றும்போது உங்களுக்கு வந்து பண கஷ்டம் வந்து தீர ஆரம்பிக்கும். செல்வ செழிப்பு நிறைவாக இருப்பதற்காக இந்த தீபம் ஏற்றலாம். இந்த தீபம் இப்படி ஏற்றும்போது உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலன் கிடைக்கும். இப்போ உங்கள் கையில் வந்து கொண்டக்கடலை இல்லாத பட்சத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, மஞ்சள் தீபம் மட்டும் நீங்கள் ஏற்றி வைத்துக்கோங்க. பூஜை அறையில் இன்று இந்த தீபம் ஏற்றுவது உங்களுக்கு ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். நீங்கள் குத்து விளக்கு ஏற்றினாலும், காமாட்சியம்மன் விளக்கு ஏற்றினாலும், மற்ற அகல் தீபம் ஏற்றினாலும் இந்த விளக்கும் நீங்கள் ஏற்றிக்கொள்ளுங்கள். ஒரே ஒரு அகல் விளக்கு தான். அதற்கு நீங்கள் இந்த முறைப்படி நீங்கள் ஏற்றும்போது உங்களுக்கு வந்து குரு பார்வை கிடைக்கும். குருவை வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ண முடியும். குரு நல்லா இருக்கிறாங்க பட்சத்தில் தான் ஆண்களுக்கு, நம் இல்லத்தில் இருக்கிற ஆண்களுக்கு சம்பளம் நன்றாக வரும், அதிகரிக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும். அவங்கள் மூலமாக நமக்கும் பணம் அதிகமாக கிடைக்கும். அதாவது ஆண்கள் சம்பாதிக்கணும் அப்படின்னா குருவை நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக வைக்கணும். பெண்கள் சம்பாதிக்கணும் அப்படின்னா சுக்கிரனை ஸ்ட்ராங்காக வச்சுக்கிடணும். இந்த இரண்டு தாங்க. ஆண்கள் சம்பாதிப்பதற்கு நம்ம வியாழக்கிழமை பயன்படுத்தணும் அப்படின்னா ஆண்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்கிறனால பெண்களுக்கு அனைத்துமே வசமாகும்.
குரு வந்து நம்ம எந்த அளவுக்கு குருவை வந்து நம்ம ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம் இல்லத்தில் இருக்கிற ஆண்களுக்கு, அதாவது கணவராக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், அண்ணன் தம்பியாக இருக்கலாம், அல்லது மகனாக இருக்கலாம், உங்களுக்கு எந்த உறவு உங்களுக்கு இப்போ சம்பாதிச்சு கொடுக்குறாங்களோ அந்த உறவுக்காக நீங்கள் இந்த தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யும்போது அவங்களுக்கு அந்த பணம், அந்த பணத்தோட பலம் வந்து நல்லா இருக்கும். அவங்களுக்கு வீண் விரை செலவுகள் வராமல் இருக்கும். நல்ல பணவரவு நம்ம வீட்டுக்கு வரும். ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த வழிபாடு செய்து பாருங்கள். வியாழக்கிழமை வியாழக்கிழமை மட்டும்தான் இந்த வழிபாடு செய்யணும். மற்ற நாள் நம்ம செய்ய முடியாது. இந்த நாள் பார்த்தீங்கன்னா அஷ்டமி இருப்பதனால ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால் இந்த நாள் என்று நீங்கள் ஏற்றலாம். இப்போ வந்து வராஹி அம்மன் வழிபாடு செய்யும் பக்தர்கள் மட்டும்தான் இந்த தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறது இல்லை, எல்லோருமே இந்த தீபம் ஏற்றணும். பூஜை அறையில் இந்த தீபம் ஏற்றினாலே போதும். ஒரு சிம்பிளான தீபம் தான், ஆனால் இதற்கான பலன் நமக்கு அதிகமாக கிடைக்கும். அதற்கப்புறம் அந்த கொண்டக்கடலையை நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, தண்ணீரில் ஊற வச்சு நம்ம வந்து பறவைகளுக்கு தானமாக கொடுத்துடலாம். தண்ணியில் ஊற வைக்கணும். கொஞ்ச நேரம் வந்து ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஏன்னா பறவைகள் பேர்ட்ஸ் வந்து சாப்பிட்றதுக்கு நம்ம கொஞ்சம் ஊற வச்சு கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். அப்படி இல்லைன்னா அப்படியும் சாப்பிட்ற ப பறவைகளும் இருக்கிறாங்க. நீங்கள் மொட்டை மாடியில் போடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஏதாவது மரத்துக்கடியில் போட்டீங்க அப்படின்னா குருவிகள் சாப்பிட்டுக்கிடும். ஏதாவது ஒரு பேர்ட்ஸ் வந்து சாப்பிட்டுக்கிடும். இந்த மாதிரி நீங்கள் செய்துக்கோங்க. அந்த கொண்டைக்கடலை ஊற வச்சு போடுவது ரொம்ப நல்லது. அல்லது பசுமாடுக்கு போடுவதும் ரொம்ப நல்லதான். நம்ம வந்து இந்த வழிபாட்டின் மூலமாக நமக்கு நல்ல ஒரு பண வரவு இருக்கும். அதனால் நீங்கள் முடிந்த அளவுக்கு இந்த தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்து பாருங்கள். ப்ரொமோஷன் நிச்சயமாக கிடைக்கும். செல்வ செழிப்பாக வாழணும் அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கிற ஆண்கள் அதிகமாக சம்பாதித்தாலே அந்த இல்லம் பார்த்திங்கன்னா சுபிட்சமாக இருக்கும். அப்படி அந்த வீட்டில் இருக்கிற ஆண்கள் நல்லா சம்பாதிக்கணும் அப்படின்னா இந்த வழிபாடு உங்களுக்கு மிகவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.